ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மீன் குழம்பு வச்சுருக்காங்க, மீன் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. மீன் ஃப்ரை பண்ண கடாய் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஒரு ஐடியா வந்தது எனக்கு. பார்த்தீங்கன்னா இதில் முட்டை உடச்சி ஊற்றி பொடி மாஸ் மாதிரி கிளறி பார்ப்போம், எப்படி இருக்குது டேஸ்ட்டான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு முட்டை எடுத்தாச்சு, மீன் வறுத்த எண்ணெயும் ரெடி. வாங்க குக்கிங் பண்ணலாம். இப்போ முதல்ல கேஸ் பற்ற வைக்கலாம். முதல்ல கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இதை தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் இந்த மாதிரி நிறைய ஃபுட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மறக்காமல் சேனலை. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்க மக்களே, நல்லா மசாலா மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே வீட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். வாங்க இதை டேஸ்ட் பண்ணிடலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நான். பாருங்கள், மறக்காமல் உங்கள் வீட்டில் மீன் ஃப்ரை பண்ணாங்கன்னா இந்த மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி அந்த மசாலாவை சாப்பிட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல் இருக்குது. பாருங்கள், மசாலாலாம் நல்லா பிளெண்ட் ஆகி நல்ல முட்டையில் ஒட்டியிருக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வரும். ஓகேங்களா? வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். செம்மையாக இருக்குது. எக்கு வேறு நல்லா வெந்திருக்கா, நல்லா சாஃப்டாக இருக்குது எக்கு. ஓகேங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கனால நம்ம மீனோட எண்ணெய் அந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கொஞ்சம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் இந்த டிஷ்ஷை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.